அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TEST 2 கொஸ்டினோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு வரலாறுல மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அப்படின்ற லெசனில் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, மானுடவியர்களால் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில், ஸோ ஆப்பிரிக்காவில் இருக்கிற தான்சானியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித காலடி தடங்கள் எத்தனை ஆண்டுகள் பழமையானவை? 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை. ஸோ மூணாவது கொஸ்டின் பாருங்க, மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியையும் பற்றி படிப்பது. ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களையும் அவர்களுடைய பொருட்களையும் பற்றி படிக்கிறது தொல்லியல். மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கிறதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மானுடவியல். ஸோ மானுடவியலுக்கு இங்கிலீஷில் பார்த்துங்க ஆந்த்ரோபாலஜி. அடுத்தது, மானுடவியல் என்னும் சொல் எந்த மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது? மானுடவியல் என்னும் சொல் கிரேக்க மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. நம்ம ஏற்கனவே டெஸ்ட் 1ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோரியா அப்படின்றது கிரேக்க மொழி அப்படின்னு பார்த்தோம், விசாரிப்பதன் மூலம் கற்றல் அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்து மானுடவியல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க சொல். ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, பிரான்சில் உள்ள லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகளில் டேஷ் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் உள்ளன. பிரான்சில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமேக்னான்ஸ் மனிதர்கள் வந்து அந்த குகைகளில் லாஸ்காஸ் என்னும் இடத்தில் உள்ள குகைகள் வாழ்ந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கடத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பரிணாமம் ஆகும். மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கடத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பரிணாமம் ஆகும். ஏழாவது கொஸ்டின் பாருங்க, தவறான இணையை தேர்ந்தெடு, மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும். ஸோ இதில் வந்து தவறானதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தான் வந்து தவறானது. ஏன்னா நியண்டதர்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. அப்போ பிரான்ஸில் யார் இருக்காங்கன்னா குரோமேக்னான்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, குரோமேக்னான்ஸ் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிறவங்க. ஸோ தவறான இணைய தேர்ந்தெடுல அஸ்ட்ரோலோபித்திகஸ் அப்படின்றது கிழக்கு ஆப்பிரிக்கா. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோலோபித்திகஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மனித மற்றும் குரங்கு பண்புகளுடன் காணப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய தொடக்க கால மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க அஸ்ட்ரோலோபித்திகஸை. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இனம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓமோ எபிலிஸ், இவங்க வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இருப்பாங்க. ஓமோ எபிலிஸ் எங்கே இருக்காங்கன்னா South Africa. Homo erectus வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓமோ எரெக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. ஓமோ எரெக்டஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓமோ எரெக்டஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு ப்ளஸ் சிறிய மூளை, அதாவது இப்போ இருக்கிற மாதிரி மனிதர்களுக்குடைய சிறிய மூளை கொண்ட மனிதன் எதுன்னு கேட்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஓமோ எரெக்டஸ் தான். அடுத்தது எட்டாவது கொஸ்டின் பாருங்க, சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாடும் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்த மனிதன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமோசெப்பியன்ஸ். சுயமாக சிந்திக்கும் மனிதன் யாரு அப்படின்னு கேட்டனாலும் ஓமோசெப்பியன்ஸ் தான் சுயமாக சிந்திக்கும் மனிதன்.
சுயமாக சிந்திக்கும் மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோமோ செப்பியன்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கற்கருவிகளை உருவாக்கியதற்கு அடுத்த கட்டமாக நம் முன்னோர்கள் எதனை கண்டறிந்தார்கள்? ஸோ கற்கருவிகளை உருவாக்கியதற்கு அடுத்த கட்டமாக நம் முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு இது வந்து டவுட்டாக இருக்கும், சக்கரத்தை கண்டுபிடிச்சிருக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து சக்கரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு. நெருப்புன்றது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு விஷயந்தான். அவங்க இயற்கையாக நெருப்பை இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க. ஸோ கற்கருவிகள் உருவாக்கியதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிமுக்கி கல்லை வச்சு நெருப்பை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சிக்கிமுக்கி கல்லை பயன்படுத்தி நெருப்பை வந்து கண்டறிஞ்சிருப்பாங்க. அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் டேஷ் மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. ஸோ இந்த கிராமத்தில் தீப்பெட்டியே பயன்படுத்த மாட்டாங்க. இப்போ கூட கல் அந்த மாதிரி எதனா வச்சு தான் வந்து பண்ணுறதா சொல்கிறாங்க. எந்த மாவட்டம்னா நீலகிரி மாவட்டத்தில் சில கிராமங்களில் இன்றைக்கும் தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்குறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 11வது கொஸ்டின். டேஷ் உருவாக்கம் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. ஸோ முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னே சொல்லலாம் சக்கரம். ஸோ சக்கர உருவாக்கம் தான் மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. 12வது கொஸ்டின் பாருங்க. மனித சமூகத்தின் முதல் கலை கண்டுபிடிப்புன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து நெருப்பு அதெல்லாம் சொல்லலாம். முதல் கலை எதுன்னு பார்த்தீங்கன்னா பாறை ஓவியம். ஸோ பாறையில் வந்து ஓவியங்களை வரைஞ்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால மனிதன் பாறைகளை ஓவியங்களை வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த பாறை ஓவியங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மனித சமூகத்தின் முதல் கலை. ஸோ 13வது கொஸ்டின் பாருங்கள். தவறான இணையை தேர்ந்தெடு. தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் எது எதுன்னு பாருங்கள். எல்லாமே கரெக்டு தான். கீழ்வலை விழுப்புரம், கீழ்வலை விழுப்புரம், மாவடைப்பு கோவை, பொறிவரை கரிக்கையூர் நீலகிரின்னு வரும். கரிக்கையூரில் நீலகிரி. குமுதிபதி, குமுதிபதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வரும். குமுதிபதி அப்படின்றது கோவை. அப்போ மதுரையில் வந்து ஒன்று வரும், அதுக்கு பேர் உசிலம்பட்டி. ஓகே, அப்போ தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். குமுதிபதின்றது கோவை, மதுரைன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து 14வது பாருங்க. கீழ்கண்ட எந்த கண்டுபிடிப்பால் விவசாயம் எளிதாக மாறியதுன்னு பார்த்தீங்கன்னா கலப்பை. கலப்பையோட கண்டுபிடிப்பால் விவசாயம் எளிமையாக மாறிச்சுன்னு சொல்கிறாங்க. 15வது கொஸ்டின் பாருங்க. பரிணாமத்தின் வழிமுறை, இது வந்து புக் பேக் கொஸ்டின். பரிணாமத்தின் வழிமுறை அப்படின்றது படிப்படியானது. ஸோ 16வது கொஸ்டின் பாருங்க. இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களையும் முன்பக்கம் நீட்டிக்கொண்டிருந்த தாடை நீட்சி சற்றும் குறைந்தும் காணப்பட்ட மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹோமோ எபிலிஸ். ஸோ ஹோமோ எபிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முன்பக்கம் நீட்டிக்கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்து, அதாவது குரங்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் அந்த தாடியில் வந்து நீட்டின்னு இருக்கும், அது கொஞ்சம் குறைஞ்சு காணப்பட்டது. அப்போ ஆஸ்ட்ரோலோபித்திகஸ்க்கு அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹோமோ எபிலிஸ். ஆஸ்ட்ரோலோபித்திகஸ் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹோமோ எபிலிஸ் இருப்பார். இந்த ஹோமோ எபிலிஸ் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து இருப்பாங்க. அதாவது தென் ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதன் சொல்லுவாங்க.
17வது கொஸ்டின் பாருங்க. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ் தான். ஸோ முதல் முதல்ல தோன்றிய மனுஷன்னே சொல்லலாம் ஆஸ்ட்ரலோபிதிகஸை. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன், அதாவது குரங்கோட பண்புகளோட குரங்கு மாதிரியே இருக்கிறாங்க, ஆனால் நடக்கிறாங்க. குரங்கு மாதிரியே இருந்துட்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ். கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனிதன் சொல்லுவாங்க. ப்ளஸ்ஸு தொடக்க கால மனிதன், கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய தொடக்க கால மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்ட்ரலோபிதிகஸ் தான் சொல்லுவாங்க. அடுத்தது 18வது கொஸ்டின் பாருங்க. தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடைய மனிதர்கள் ஹோமோ எரெக்டஸ். நெருப்பு கண்டுபிடிச்ச ஹோமோ எரெக்டஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய மூளையுடைய, தற்கால மனிதர்களுடைய சிறிய மூளையுடைய மனிதர்கள். 19வது கொஸ்டின் பாருங்க. ஆப்பிரிக்கர்களிடம் இருந்து வேறுபட்டு கரடுமுரடான கருவிகளை கொண்டிருந்த வேட்டையாடும் திறனில் பின்தங்கியிருந்த மனிதன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடும் திறனில் பின்தங்கி இருக்காங்க. நியண்டர்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடும் திறன் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேட்டையாடும் திறனில் பின்தங்கி இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நியண்டர்தர்கள் எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதைக்கும் பழக்கம் வந்து இவங்களுக்கு இருக்குது. இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் யார்கிட்ட இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியண்டர்தர்கள்கிட்ட இருந்திருக்கு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது? இது வந்து ஒரு பிக்சர்லேருந்து எடுத்திருக்கேன். எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியதுன்னா 8000 ஆண்டுகளுக்கு முன். உங்கள் லெசனில் அந்த பிக்சர் இருக்கும், செக் பண்ணிங்க. 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வந்து புவி தோன்றியது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகங்களின் தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பிக்சரில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. 5000 ஆண்டுகளுக்கு முன் நாகரிகங்களின் தோற்றம் எப்போ தொடங்கியதுன்னா 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. எப்போ வந்து வேளாண்மை தொடங்கியதுன்னா 8000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன் புவி தோன்றியது அப்படின்னா 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு புவி தோன்றியது. 21வது கொஸ்டின் பாருங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய தொடக்க கால மனிதன். ஸோ கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய தொடக்க கால மனிதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ். அடுத்தது 22வது கொஸ்டின் பாருங்க. ஆந்த்ரோபோஸ் என்பதன் பொருள். ஆந்த்ரோபோஸ் என்ன அர்த்தம்னா மனிதன். மனிதன். ஸோ நம்ம அப்போ லாஜி அப்படின்னு வரும் இல்லையா, ஆந்த்ரோபாலஜி தான் மானுடவியல்னு பார்த்துருப்போம். அப்போ லாஜினா என்ன அர்த்தம் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணம், காரணம், எண்ணம் அல்லது காரணம். மனிதன் பற்றிய படிப்பு, மனிதனோட பரிணாம வளர்ச்சி பற்றி படிக்கிறதுக்கு பேர் தான் மானுடவியல், ஆந்த்ரோபாலஜின்னு சொல்லுவாங்க. அதில் ஆந்த்ரோபோஸ் அப்படின்னா மனிதன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணம், காரணம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததுக்கு 23வதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான்சானியா எந்த கண்டத்தில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. தான்சானியா என்பது எந்த கண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் அமைந்துள்ளது. 24வது கொஸ்டின், உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் நிறத்திலும் உடல் அமைப்பிலும் காலப்போக்கிலும் மாற்றங்கள் ஏற்பட்டன.
காரணம் தட்பவெப்ப நிலை மாற்றமே. ஸோ இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, ஆனால் பொருத்தமான காரணம் அல்ல. ஆக்சுவலாக ரெண்டுமே கரெக்டு தான், கூற்றும் சரி காரணமும் சரி தான். நமக்கு வந்து சில பேர் வந்து பி வருமோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்திருக்கும், கூற்றுக்கு பொருத்தமான காரணம் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு. இங்கே காரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தட்பவெப்ப நிலை மாற்றம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஓகே நம்ம இதை போடலாம். ஆனால் இங்கே தட்பவெப்ப நிலை மாற்றமே அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதுக்கு இந்த மனிதர்களோட நிறத்திற்கும் உடல் அமைப்பிலும் காலப்போக்கில் ஏற்படுற மாற்றங்களுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்பவெப்ப நிலை அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தட்பவெப்ப நிலை மட்டும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. தட்பவெப்ப நிலையை கூட வேறு சில காரணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களோட நிறத்திலும் உடலமைப்பிலும் மாற்றங்கள் ஏற்பட காரணம். ஸோ அதனால் இங்கே உறுதியாக கொடுத்ததுனால காரணம் வந்து சரிதான், ஆனால் இதுக்கு பொருத்தமான மேலே இருக்கிறதுக்கு பொருத்தமான காரணம் கிடையாது. வேறு சில காரணிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணங்களாக இருக்குது. அதனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. 25வது கொஸ்டின் பாருங்கள். ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல் தான். ஆதி காலத்தில் மனிதர்களின் முதன்மையான தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுதல். 26வது கொஸ்டின் பாருங்க. மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்துக் கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். கரெக்டு. காரணம், இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டு உயிர் பிழைக்கின்றன. ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி மற்றும் சரியான விளக்கம். ஸோ 27 கொஸ்டின் பாருங்க. 27வது கொஸ்டின், இந்தியாவில் 750 குகைகளில் ஏறத்தாழ 500 குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. அப்போ இந்தியாவில் பாறை ஓவியங்கள் எத்தனை குகைகளில் காணப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 500 குகைகளில். இந்தியாவில் மொத்தம் எத்தனை குகைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 750 குகைகள் இருக்குது. அதில் 500 குகைகள் வந்து பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றது. அடுத்தது பாறை ஓவியங்கள் எப்படி இருக்குது, எப்படி சித்தரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களும் பெண்களும் வேட்டையாடுவதையும் நடனமாடுவதையும், ஆண்களும் பெண்களும் வேட்டையாடியது நடனமாடுவதையும் வந்து இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுற மாதிரியும் ஓவியங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ இரண்டுமே கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரிதான். ஸோ 28th question பாருங்க. கூற்று, நம் முன்னோர்கள் குழுக்களாக மரம், குகை அல்லது மலையடிவாரத்தில் தங்கினார்கள். சரி. கூற்று 2, ஒவ்வொரு குழுவிலும் 30 முதல் 40 பேர் இருந்தார்கள். ரெண்டுமே சரிதான். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரிதான். இந்த 30லேருந்து 40 பேர் ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு குழுவிலும், அதாவது முன்னோர்கள் குழுக்களாக ஒரு குழுவில் வாழ்ந்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு குழுவாக எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னா 30லேருந்து 40 பேர் இருந்திருக்காங்க. ஸோ கூற்று மற்றும் கூற்று 1 மற்றும் கூற்று 2 இரண்டும் சரி. 29th question பாருங்க. பொறுத்துக. குரோமேக்னன்ஸ் அப்படின்னா நமக்கு பிரான்ஸ்ன்னு தெரியும். பீகிங் மனிதன் அப்படின்னா சீனா. ஹோமோசெப்பியன்ஸ் அப்படின்னா ஆப்பிரிக்கா. ஹைடல்பர்க் மனிதன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லண்டன். ஸோ இதில் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன்.
லாஸ்ட் கொஸ்டின், இறந்தவர்களை புதைக்கும் சான்றுகள் ஜெர்மனியில் கிடைக்கப்பெற்ற மனிதன். இறந்தவர்களை புதைக்கும் சான்றுகள் ஜெர்மனினாலே நமக்கு யார் ஞாபகம் வரணும்? நியண்டர்தார்கள். நியண்டர்தார்களுக்கு இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்துச்சு. ஆனால் வேட்டையாடும் திறன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னு பார்த்தோம். வேட்டையாடும் திறன் வந்து கம்மியாக இருந்துச்சு நியண்டர்தார்கள். ஸோ 30 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துங்க. உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.